ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவருளால கால ரகசிய பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது நவராத்திரியில் ஒரு விசேஷமான காலங்களில் இதுவும் ஒன்று. அதாவது சரஸ்வதி ஸ்தாபனம் அப்படின்ட்டு போட்டிருப்பாங்க. பஞ்சாங்கத்தை பார்த்துட்டிங்கன்னா சரஸ்வதி சப்தமின்ட்டும் போட்டிருப்பாங்க. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த சப்தமியும் மூலமும் இணைந்து இருக்கக்கூடிய வேலை தான் வந்து இந்த சரஸ்வதி பூஜைக்கு ரொம்ப ஒரு உகந்ததாக இருக்கும். ரெண்டுமே கம்பைன் ஆகும்போது தான் அந்த சரஸ்வதி சப்தமின்றது மோஸ்ட்லி வரும். ஒரு ஒரு சில காலங்களில் வந்து இது முன்ன பின்ன இருக்கும். அதுலேயும் இந்த குறிப்பாக நவராத்திரி காலங்களில் இந்த சரஸ்வதி சப்தமிக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் இந்த குரோதி ஆண்டோட இந்த சப்தமி பார்த்துட்டிங்கன்னா காலையில் சஷ்டி இருக்கும். புதன்கிழமை காலையில் ஒரு 12 மணி மேலே தான் உங்களுக்கு சப்தமி இருக்கும். அப்போ ப்ளஸ் வந்து உங்களுக்கு மூலம் திருநக்ஷத்திரமும் இருக்கும். அந்த காலத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த சரஸ்வதி தேவியை வந்து ஆவாகனம் பண்ணணும் அப்படின்ற ஒரு பூஜை ஒன்று உண்டு. ஆவாகனம் மீன்ஸ் எப்படின்னா, நல்லா புரிகிற மாதிரியே சொல்லிடுறோம் பாருங்களேன். ஒரு இப்போ நம்ம விநாயகர் சதுர்த்தியில் எப்படி பண்ணுறோன்னா, களிமண்ணில் விநாயகரை கொண்டு வந்து வச்சு பூஜை பண்ணிவிட்டு ஒரு 3 நாளோ 5 நாளோ பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் விஜயார்சனம்னு சொல்லக்கூடிய கடல்லையோ குளங்கள்லையோ ஆறுகளில் கரைச்சிடுறோம் இல்லையா? அது போலவே சரஸ்வதி தேவியும் களிமண்ணால் ஆன பொம்மைகள் இருந்ததுன்னா ரொம்ப உத்தமம். அந்த பொம்மையெல்லாம் கிடைக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றையும் சிரமப்பட வேண்டாம். மஞ்சளில் இப்போ நம்ம எப்படி பிள்ளையாரை வந்து மஞ்சளில் பிடிச்சி வச்சுட்டு விநாயகர் அதில் ஆஹ்வானம் பண்ணி அர்ச்சனையெல்லாம் பண்ணுறோம். எந்த காரியத்துக்கும் முதல்ல வந்து மஞ்சளில் தானே பிள்ளையாரை பிடிச்சி வைக்கிறோம். ஸோ அதுபோல் மஞ்சளில் முடிஞ்சால், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் கொஞ்சம் நல்லா அரைச்ச சந்தனத்தில் நிறைய வாசனாதி திரவியங்களெல்லாம் சேர்த்து, கோரோசனை, குங்குமப்பூ, ஜவ்வாது, புனுகு, அத்தருன்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து அந்த வடிவம் மாதிரி முடிஞ்ச அளவுக்கு, இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, நீங்கள் ஒரு பிளெயினாக உங்களால் முடிஞ்ச ஒரு உருளையாக கூட பிடிச்சி வச்சுட்டு அதில் சரஸ்வதி தேவியை வந்து வாங்க அப்படின்ட்டு சொல்லி சரஸ்வதி ஸ்லோகங்கள் காயத்ரிகள் இதுன்னு சொல்லி வாங்கன்ட்டு சொல்லி அந்த மஞ்சளில் சரஸ்வதி தேவியை நீங்கள் ஆவாகனம் பண்ணி கூட பூஜை பண்ணலாம். அப்படி பண்ணுறதுனால என்ன விசேஷங்கள் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அதில் குறிப்பாக இன்னும் ஒரு சில இந்த ஆவாகனம் பூஜையில் வந்து இந்த பீடம் சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் ஒன்று உண்டு. அதை பார்த்துட்டிங்கன்னா நம்ம இப்படி ஒரு மஞ்சள்லையோ இல்லை சந்தனத்துலேயோ இல்லை சிலையோ களிமண் சிலையோ சரஸ்வதி இது நம்ம வைக்கிறோம் வச்சிங்களேன், அது ஒரு சாதாரணமாக நம்ம எல்லாருமே நினைக்கலாம், அது ஒரு பலகையிலே வைக்கலாமே, ஏன் கொழு படிக்கட்டில் கூட வைக்கலாம், ஈவன் ஒரு வஸ்திரம் வச்சு கூட வைக்கலாம் அப்படின்ட்டு. பட் ஆனால் அப்படியெல்லாம் வைக்கிறத விட சிக்கு பலகை அப்படின்ட்டு ஒன்று உண்டுங்க. சிக்கு பலகை மீன்ஸ் எப்படி சொல்கிறதுனா, உங்களுக்கு அதாவது ஒரு இன்ட்டு மாதிரி இருக்கும். இந்த பெரியவங்கெல்லாம் பாகவதம், ராமாயணம் இதெல்லாம் படிக்கிறச்சே அதில் வச்சு அந்த பெரிய புக்கெல்லாம் அதில் வச்சுட்டு தான் அப்படி திருப்பி திருப்பி பார்த்துட்டு நமக்கு வந்து உபன்யாசம்லாம் பண்ணுவாங்க, சொல்லிகிட்டு இருப்பாங்க பாருங்கள். அதுதான் அந்த சிக்கு பலகை. ஒரு மரப்பலகை தான் அது. அதில் வந்து உங்களுக்கு அந்த புத்தகங்கள்லாம் விற்பாங்க வச்சுங்களேன். நல்லா பெரிய பெரிய புத்தகங்கள்லாம் வச்சுட்டு அதில் படிக்கிறது ஒரு விஷயம், விசேஷம் அது. அந்த சிக்கு பலகையை கொண்டு அதில் வந்து நம்ம இந்த சரஸ்வதி தேவியை முடிஞ்சால் புறசையில் இருந்தால் ரொம்ப உத்தமம். இல்லை பிரச்சனை ரொம்ப அதெல்லாம் தேட முடியாது அப்படின்னா அப்புறம் எல்லாத்துக்குமே ஆப்ஷன் கொடுத்துட்டே தான் இருக்கும் குருவர்களால். ஏன்னா பண்ணால் போதும் நீங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான். ஒரு வெத்தலையிலையாவது அட்லீஸ்ட் அதை இந்த சரஸ்வதி தேவியை அவன் பிடிச்சி, அதாவது அந்த மஞ்சள்லையோ இல்லை சந்தனத்துலையோ பிடிச்சி ஆவாகனம் பண்ணி அந்த சிக்கு பலகையில் வைக்கிறது ரொம்ப விசேஷங்க. ஏன் அப்படின்னா அந்த பீடமே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஏன்னா இந்த காஷ்மீரம்னு சொல்கிறோம் இல்லையா, அங்கே வந்து தான் அந்த சாரதா பீடம் இருக்கிறதா வந்து பெரியவங்க சொல்கிறாங்க இல்லையா. அந்த சாரதா பீடத்தில் அங்கே இருக்கக்கூடிய கலைவாணி, அவன் பேர் சிந்தாமணி சரஸ்வதின்ட்டு கூட சொல்லுவாங்க. அந்த கலைவாணி வந்து எப்படி எந்த பீடத்தில் இருக்கிறாங்க அப்படி பார்த்துட்டிங்கன்னா, சர்வஞான பீடம்ன்ட்டு அதுக்கு பேர் வேறு ஒரு பேர் கொடுத்துருக்குறாங்க பெரியவங்கெல்லாம். அந்த பீடம் எப்படி இருக்கும் பார்த்தா இந்த சிக்கு பலகை மாதிரி ஒரு அமைப்பு, அதில் தான் தேவி அமர்ந்து அனுகிரகம் பண்ணுறாளாம். அதனால தான் வந்து நம்ம இந்த சரஸ்வதி தேவியை ஆவாகனம் பண்ணுறது, சரஸ்வதி தேவியை வந்து அமர வைப்பதே அந்த சிக்கு பலகையில் பண்ணுறோம். ஏன்பா அந்த சிக்கு பலகையெல்லாம் தேடி போகாமல் இருக்கிறத வச்சு பண்ணலாமே அப்படின்ட்டு யோசிக்கலாம். பட் ஆனால் நம்ம ஏன் இதுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் சிக்கு பலகை இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா, வருடத்தில் வரக்கூடிய 4 நவராத்திரிகளில் நாம் கொண்டாடக்கூடிய நவராத்திரியோட பேரே என்னென்னு பாருங்களேன், சாரதா நவராத்திரி தான். இந்த சாரதா நவராத்திரியில் தான் கொலு எல்லாம் வச்சு நம்ம பூஜை பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ அப்போ அந்த சாரதா நவராத்திரியில் அந்த சாரதா பீடத்தையே நம்ம கொலு இடத்திற்கும் இல்லை நம்ம இல்லத்துக்கும் வர வைக்கிறது எப்பேற்பட்ட பாக்கியம். வாத்தியார் அது என்ன சொல்கிறாங்க அப்படி பார்த்தாச்சுன்னா, இந்த மாதிரி சிக்கு பலகையில் நீங்கள் சிந்தாதேவி சரஸ்வதி, அவள் பேர் அப்படி சிந்தாதேவி சரஸ்வதின்ட்டு தான் சொல்கிறார் அந்த கலைமகள் பேர். அப்படி சொல்லி நீங்கள் ஆவாகனம் பண்ணி வச்சுட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஆதி காஷ்மீரம் சாரத் பீடம்ன்ட்டு சொல்லக்கூடிய அந்த பீடமே நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி அப்படின்ற ஒரு விஷயத்தையும் விசேஷத்தையும் சொல்கிறாரு. ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு அதுலேயும் வாத்தியார் என்ன குறிப்பாக சொல்கிறாரு பார்த்துட்டிங்கன்னா, இந்த காஷ்மீரத்துறை கலைமகள் தேவி கவினுரு வந்தனம் சரணம் சரணம் அப்படின்ட்டு வந்து சொல்லிகிட்டே இருக்கணுமா. எவ்வளோ நேரம் முடியுமோ அவ டைம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த தேவிக்கு நமஸ்தே சாரதா தேவி காஷ்மீர மண்டல வாசினி அப்படின்ட்டு ஆதிசங்கரர் கூட சொல்கிறாரு பாருங்களேன். இந்த மாதிரி சொல்வதால் என்னென்னா, இந்த காஷ்மீரம்ன்ட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதியில் வந்து எப்போ பார்த்தாலும் அந்த பிரச்சனையாக இருக்குல்ல, அந்த பிரச்சனையெல்லாம் தீர்வதற்கும் அந்த பீடம் இருக்குது பாருங்கள், சர்வஞான பீடம், சாரதா பீடம் வந்து காஷ்மீரத்தோட அந்த பார்டர் லைனில் தானே இருக்குது. அது சீக்கிரமாக நம்ம எல்லாருமே வழிபாடு பண்ணுறதுக்குரிய ஒரு நல்ல வாய்ப்பும் கிடைக்கும். ஏன்னா அந்த பீடத்தை தரிசனம் பண்ணுறது, அங்கே போய் வர்றதெல்லாம் மிகப்பெரிய ஞானமே கிடைக்கும் அப்படின்றார் வாத்தியார். ஸோ அந்த பீடத்தையே நம்ம வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு விசேஷமான காலம்தான் இந்த சாரதா நவராத்திரியில் இந்த சிக்கு பலகையில் சரஸ்வதி தேவியை ஆவாகனம் பண்ணுறது. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கப்புறம் இதோட பலன்கள்ன்ட்டு சொல்ல வந்தோம் பாருங்களேன். அது பாருங்கள், அந்த மூலத்தில் பிடித்து அவிட்டத்தில் விடு அப்படின்ட்டு ஒரு பழமொழியை வந்து வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அது மூலம் திருநக்ஷத்திரத்தில் தான் இந்த மாதிரி இந்த தேவியை ஆவாகனம் பண்ணி களிமண்லேயோ சம்திங் அந்த சந்தனம் மஞ்சள் பிடிச்சி வச்சுட்டு அவிட்டம் திருநக்ஷத்திரம் வரைக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா நவமி, இந்த நவராத்திரியில் வரக்கூடிய நவமிலாம் ரொம்ப விசேஷமான பூஜைகள்லாம் பண்ணலாம். ப்ளஸ் அவிட்டம் வரைக்குமே அந்த சிக்கு பலகையில் தனியாக நம்ம நவமிக்கு அப்புறம் நம்ம கொலுவை வந்து கலைச்சிருவோம். பட் ஆனால் இந்த தேவியை வந்து அவிட்டம் வரைக்கும் அப்படியே வச்சுட்டு நித்தியபடி பூஜைகள், நித்திய என்ன இந்த நிவேதனம்லாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த பாதாம், முந்திரி, ப்ளஸ் இதோட காஷ்மீரம் கனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்பிள், இதெல்லாம் வச்சு கூட நிவேத்தியம் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு தானமும் பண்ணலாம். ரொம்ப விசேஷம். அதில் கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா இப்போது நம்ம பண்ணக்கூடிய காலம் புதன்கிழமையில் இந்த மாதிரி மூலம் திருநக்ஷத்திரத்தில் நம்ம பிடிச்சி தேவியை வந்து ஆவாகனம் பண்ணுறோம் வச்சுங்களேன். வலம்புரி இடம்புரின்ட்டு ஒரு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அது ஹோமத்துலலாம் கூட போடுவாங்க, வலம்புரிக்கா இடம்புரிக்கான்ட்டு. அதை அழகாக மாலையாக குட்டியோண்டு மாலையாக கூட கட்டி இந்த தேவிக்கு சாத்தலாம். விசேஷமான ஞானத்தை அனுக்கிரகம் பண்ணக்கூடிய அனுக்கிரகம் மிகுந்தது தான் அந்த காய், அந்த வலம்புரிக்காய் இடம்புரிக்காய். அதுலேயும் குறிப்பாக மரணயோகம் போன்ற காலங்களில் மிருத்யுன்ட்டு சொல்லக்கூடிய அந்த ஆபத்தெல்லாம் விலக்கி வைக்கக்கூடிய அனுகிரகம் மிகுந்தது தான் இந்த வலம்புரி இடம்புரி. நமக்கு பொதுவாகவே ஏன் இதெல்லாம் பண்ணணும், ரொம்ப சிரமப்பட்டு இதெல்லாம் பண்ணணும் அப்படி பார்த்தாச்சுன்னா, நல்ல புத்தி நல்ல அறிவு நமக்கு விருத்தி ஆகணும். அப்படி விருத்தியானால் தான் எதிர்வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நம்மளால் சமாளிக்க முடியும், அதிலிருந்து நல்லபடியாக விடுபடவும் முடியும். அதுக்கு அடிப்படையாக தேவையாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா அறிவு. ஸோ அந்த அறிவை நல்கக்கூடிய விசேஷமான இந்த சிந்தாதேவி சரஸ்வதி இந்த மாதிரி சிக்கு பலகையில் எழுந்தருளி நம்ம இல்லத்திலேயே வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய விசேஷமான காலங்களில் நவராத்திரியில் வரக்கூடிய மூலத்திலிருந்து அவிட்டம் திருநக்ஷத்திரம் இந்த 5 நாளும் தாங்க.
இதில் குறிப்பாக நம்ம சகாதேவன் ரொம்ப விசேஷமான ஞானி, பஞ்ச பாண்டவர்களில் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இவங்கெல்லாம் எவ்ரி மந்த் இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தாங்களாம். மூலத்தில் பிடிச்சி அவிட்டத்தில் விடுறது போன்ற காலங்கள் இந்த மாதிரி சரஸ்வதி தேவி. அதனால தான் விசேஷமான ஞானத்தோடு திகழ்ந்தாங்க அப்படின்றதையும் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறாரு. ஸோ நமக்கு அந்த அளவுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைச்சல். அட்லீஸ்ட் இந்த நவராத்திரி காலத்துலேயாவது சாரதா நவராத்திரியில் சாரதா பீடத்தை வீட்டுக்கு வர வைக்கிறதுன்றது எப்பேற்பட்ட பாக்கியம் அது, எவ்வளோ பெரிய ஞானம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் யாரும் படிக்கிற பசங்களாம் இல்லைப்பா அப்படின்ட்டு நம்ம ஒரு சிலர் யோசிக்கலாம். நமக்கு மட்டும் ரொம்ப அறிவும் ஞானமும் சிறப்பாக இருக்கா அப்படின்னு நாமளே யோசிச்சுக்கணும். அப்போ நம்ம எல்லாருக்குமே அடிப்படையில் படிக்கிற பசங்களுக்கு தான் சரஸ்வதி தேவியோட அனுகிரகம் தேவை அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாதுங்க. எல்லோருக்குமே சரஸ்வதி தேவியோட அனுகிரகம் தேவை. ஏன்னா எல்லோருக்குமே வந்து நம்ம முழுமை, அதாவது வந்து அறிவின் முழுமைன்னு சொல்லுவாங்க. அந்த முழுமை அடையிற வரைக்கும் நமக்கு அறிவு வந்து விருத்தி ஆகிட்டே தான் இருக்கணும். ஸோ அதுக்கு அறிவு விருத்தி ஆகணும்னா இப்பேற்பட்ட நாட்களை வந்து முறையாக பூஜிக்கணும். அப்படி பண்ணிட்டோன்னா குருவர்களால் நிச்சயமாக சரஸ்வதி தேவியோட அனுகிரகத்தால் நமக்கு இந்த அறிவு முழுமைன்ற ஒரு விஷயத்தை சீக்கிரமாக அடையலாம். இதை வந்து நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த மூலத்தில் இருந்து அவிட்டம் வரைக்கும் நிச்சயமாக எல்லாருமே இதில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்துங்களேன். இது எல்லாருமே கொலு வச்சிருக்கா தான் பண்ணணுமாப்பா அப்படின்ட்டு யோசிக்கலாம். அப்படி கிடையவே கிடையாதுங்க. கொலு வைக்கலை, எங்களுக்கு இந்த வாட்டி வாய்ப்பு இல்லை, கொலு வைக்க முடியல, இல்லை கொலு வைக்கிற பழக்கமே இல்லை அப்படின்ட்டு இருக்கிறவங்க கூட இந்த மூலத்தில் இருந்து அவிட்டம் திருநக்ஷத்திரம் வரைக்கும் அந்த 5 நாளும் இந்த சரஸ்வதி தேவியை அந்த மாதிரி ஒரு சிக்கு பலகை நீங்கள் போய் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஒரு விசேஷமான நல்ல பூஜா பொருட்கள் விற்கிற கடையிலெல்லாம் கூட இருக்கும், குட்டி குட்டியாக கூட இருக்கும், பெருசாகவும் இருக்கும், சின்னதாகவும் இருக்கும். அதில் ஒரு பலகையை வாங்கி நீங்கள் இந்த மாதிரி தேவியை ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணுறீங்க. டெய்லி வந்து சகலகலாவல்லி மாலை, நிறைய சரஸ்வதியோட ஸ்லோகங்கள் வாத்தியார் நிறைய அருளி செஞ்சுருக்கிறாங்க. அதெல்லாம் ஏதேனும் ஒன்று ஒன்று டெய்லி முடிஞ்ச அளவுக்கு அந்த ஈவினிங்கில் நீங்கள் சொல்லி பூஜை பண்ணால் கூட விசேஷமான வித்யா ஞானம், வித்யா அறிவு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் கொலு வச்சிருக்கிறவங்க மட்டும்தான் இந்த சரஸ்வதி தேவி ஆவாகனம் பண்ணோம், நம்ம தான் கொலுவே வைக்கலையே, நம்ம ஏன் இதெல்லாம் பண்ணோன்ட்டு நினைக்காதீங்க. கொலு வைக்கலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் கொலு வச்சிருக்கவங்க பண்ணும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். வாய்ப்பில்லாதவங்க அட்லீஸ்ட் இந்த சரஸ்வதி தேவியாவது நீங்கள் வீட்டில் வர வச்சு இந்த 5 நாள் பூஜை பண்ணுறதுனால விசேஷமான வித்யா ஞானம் நிச்சயமாக கிட்டும். ஓம்.